திருமணமாகி மூன்றே நிமிடத்தில் விவாகரத்து கேட்ட பெண் காரணத்தை கேட்டா வயிறு வலிக்க சிரிப்பீங்க. விவாகரத்து பெறுவதற்கு பல காரணங்கள் உண்டு. சிலருக்கு திருமணமான அன்றே கூட விவாகரத்திற்கான காரணம் தோன்றும். உணவு விருப்பம், தம்பதியினருக்கு கொடுக்கும் பரிசு பொருட்கள் என்று எந்த ஒரு காரணமும் அவர்களின் திருமணம் விவாகரத்தில் முடிவதற்கு காரணமாக இருக்க முடியும். திருமணம் முடிந்து அடுத்த 3 நிமிடங்களில் கணவனை விவாகரத்து செய்ய முடிவெடுத்த ஒரு பெண் பற்றிய வழக்கும் இது போன்ற ஒரு விசித்திர வழக்கு. வாருங்கள், அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். திருமணம். இந்த விசித்திர சம்பவம் குவைத்தில் நிகழ்ந்துள்ளது. திருமண பதவி முடித்த தம்பதியினர் அந்த நீதிமன்றத்திலிருந்து வெளிவரும் முன்பே அவர்களின் திருமணம் முறிந்தது. சில நிமிடங்கள் முன்னர் நீதிபதி முன்னிலையில் ஒரு திருமண ஜோடி திருமண பதிவில் கையெழுத்திட்டனர். அவமானம். நீதிமன்றத்திலிருந்து வெளிவந்த திருமண ஜோடி நடந்து வரும் வேளையில் மணப்பெண் கால் தவறி கீழே விழுந்துவிட்டார். அவரை தூக்கிவிட்டு உதவி புரியாமல் கீழே விழுந்ததை சுட்டிக்காட்டி அவர் கணவன் தன் மனைவியாக புது மணப்பெண்ணை அனைவர் மத்தியிலும் ஸ்டூபிட் என்று கூறி அவமதித்துள்ளார். 3 நிமிஷத்துல விவாகரத்து. இந்த அவமானத்தை சற்றும் எதிர்பார்க்காத புது மணப்பெண் உடனடியாக நீதிபதியை அணுகி தனது திருமணத்தை தள்ளுபடி செய்ய கூறியுள்ளார். தனது விவாகரத்திற்கு தான் அவமானப்பட்டது காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். அப்போது அவர்கள் திருமணம் முடிந்து 3 நிமிடங்கள் மட்டுமே ஆகியிருந்ததுதான் கொடுமை. பல்வேறு விமர்சனங்கள். நெட்டிசன்களுக்கு இந்த சம்பவம் குறித்து அந்த பெண் செய்தது சரி என்றும் தவறு என்றும் பல்வேறு கருத்துக்கள் உள்ளன. சிலர் அந்த பெண் செய்தது சரியான காரியம் என்று பக்கத்தில் அந்த பெண் அவள் கணவரை விவாகரத்து செய்வதற்கான காரணம் தேடியிருக்கலாம், அதனால் இது நிகழ்ந்தது என்று மறுபக்கத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றனர். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.